ஸோ கைஸ், தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி நேம் வந்து தளபதி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா இன்னும் பார்த்தோம்னா நிர்வாகிகள் கிட்ட அதிகமான மக்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணுங்க அப்படின்னு தளபதி சொல்லியிருக்காரு. மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பார்த்தோம்னா எக்கச்சக்கமான உதவிகள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம்னா அதையும் தாண்டி ஒரு படி மேலே பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இப்போ பார்த்தோம்னா TVK தோழர்கள் பண்ணியிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோவளம் அப்படிங்கிற ஊராட்சியில் இருக்கிற ஷிபிஷா அப்படிங்கிற சின்ன பொண்ணோட சிறுநீரக அறுவை சிகிச்சைக்காக தேவைப்படுற உதவித்தொகை பார்த்தோம்னா இப்போ வந்து TVK சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தோம்னா இப்போ சோசியல் மீடியாஸில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களை பார்த்தோம்னா மக்களுக்கும் இருக்கும்போதே பார்த்தோம்னா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கட்சி ஆயிடுச்சு. அதனால் பார்த்தோம்னா இன்னுமே வந்து அதிகமான உதவிகள் பண்ண வேண்டியது வரும். இப்போ இந்த மாதிரி அடிப்படை தேவையான மிக முக்கியமான உதவிகளை பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். இப்போ தளபதி பார்த்தோம்னா இந்த இடத்துல ஜெயிச்சிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மக்கள் மத்தியில் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு நல்ல பேர் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். மக்கள் இயக்கத்தின் மூலமாகவே மக்களுக்கு உதவி பண்ணுறதையும் தாண்டி அதை சரியான டைமில் பண்ணணும் அப்படிங்கிறத தளபதியோட எய்மு. இதை பார்த்தோம்னா நிறைய டைம் மீட்டிங்கில் அவர் சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். அந்த மாதிரி தேவையறிஞ்சு பண்ணுறது பார்த்தோம்னா மக்கள் இயக்கத்தின் மூலமாக ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறமா இன்னும் முழு தீவிரமாக பண்ண போகிறாங்க. லியோ சக்ஸஸ் மீட்டில் பேசியிருப்பார், எங்கே எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதை நம்ம பசங்க தான் பண்ணாங்க அப்படின்ற அளவுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த ஒரு விதையை பார்த்தோம்னா தளபதி விதைச்சிட்டாரு. இப்போ ரசிகர்களாகிய தொண்டர்கள் எல்லாருமே பார்த்தோம்னா பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் பார்த்தோம்னா அது அதிகமாக போகுது. அதுவும் கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தோம்னா பண்ணிட்டு இருந்தார். இப்போ கட்சி நேம் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பண்ணிட்டு இருக்காரு. சில பேர் ஆட்சிக்கு வந்தே பார்த்தோம்னா எதுவும் பண்ணுறது கிடையாது. ஆட்சிக்கு வர்றதுக்காக மட்டுமே பார்த்தோம்னா வந்து காசு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தோம்னா மக்களை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. ஆட்சி அமைச்சதுக்கப்புறமா தளபதி பார்த்தோம்னா மக்களுக்கு என்ன மாதிரியான நலத்திட்ட உதவிகளெல்லாம் புதுசாக பண்ண போகிறாரு, மக்களுக்கு தேவையறிஞ்சு பண்ண போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு சின்ன பொண்ணோட சிறுநீரக அறுவை பிரச்சனைக்காக பார்த்தோம்னா உதவித்தொகை கொடுத்துருக்காங்க. அதுக்காக இந்த தோழர்களை நம்ம பாராட்டலாம். அப்படி எதை பற்றின உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிடுங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் மட்டும் நம்ம சேனலை தொடர்ந்து வரும்.